Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. மீன ராசிக்காரர்கள் no contact situation next 10 days எப்படி இருக்க போகுது, உங்கள் feelings. Okay, main female, community, marriage, gift, family room. So Pisces, உங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் இன்கம் வரும், அதுக்கான பாதையும் தெரிய வரும். நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு பர்சனாக வந்து இருக்க போகிறீங்க இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும். மேரேஜ்க்கான வாய்ப்பும் இருக்குது அண்ட் ஒரு கிஃப்ட்டும் கிடைக்கும். What is okay. So மீனம் கண்டிப்பாக ஒரு மெயின் ஃபீமேல்னால உங்களுக்கு வந்து கொஞ்சம் போராட்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் மேரேஜ் ரிலேட்டடாக I think அந்த மெயின் ஃபீமேல் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ மீன ராசிக்காரங்க அவங்க பர்சனோட ஃபீலிங் ஹேரஃபன். கண்டிப்பாக வந்து இங்கே நியூ பிகினிங் இருக்குது. நியூ பிகினிங் வேணும். எம்பரர் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக இது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு எல்லாமே புரியுது. இந்த ஃபைட்டு அதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்களோட ஒரே போராட்டமாக இருக்குது, எல்லாமே போராடுற கார்டாக காட்டுது பாருங்களேன். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவங்க ஃபீலிங்ஸ் வந்து இது கமிட்டட் ரிலேஷன்ஷிப்பாக மாற்றினா அதிகமாக போராடணும். சுற்றி நிறைய எதிர்ப்பு இருக்கும், அதை நம்ம அப்போஸ் பண்ணணும். பொறுமையாக இருந்து தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. And what about their intention towards you? In action towards you பார்த்தோன்னா எம்ப்ரஸ். ஸோ ஒரு நியூ பிகினிங், சேரியட். ஸோ உங்களுடைய ஒர்க்கில் வந்து ஐ மீன் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இங்கே ஆக்ஷன் டுவர்ட்ஸ் you அப்படி பார்க்கும்போது அவங்க வராங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங் வந்து இருக்கும். Now let's see clarity for Empress.
Hangman, Devil, Page of Pentacles. So past ரிலேட்டடாக அவங்க வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நியூ பிகினிங் வேணும் லைஃப்லன்னு. அண்ட் அவங்க பர்சனோட ஆக்ஷன் டுவர்ட்ஸ் யூன்னு பார்த்தோன்னா சம்வாட் அவங்க ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இங்கே தெரியுது. Pisces, the action towards you, money earn பண்ணும் அப்படின்றதுல அவங்க இருக்காங்க. And Knight of Swords, Two of Wands, planning, Four of Pentacles, Wheel of Fortune. சில பேருக்கு சாய்ஸஸ் இருக்கலாம். ஓகே, கைடன்ஸ் அப்படின்னு எடுத்தோன்னா ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் தான் கொண்டு வர முடியும். அவசரப்பட வேண்டாம். 4 of 2 of Wands இருக்குது. ஸோ ஒரு விஷயம் முழுமையாக தெரிஞ்சதுக்கப்புறம் இல்லை தெரிய வரும். ஓகே, இல்லை ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை வரும். ஒரு பிளானிங்கில் இருக்கிறீங்க, அது வந்து உடச்சிட்டு வெளியே வரணும். அது வந்து ஒரு ஆக்ஷனாக வந்து மாறணும். ஸோ உங்களுடைய மணி லாஸ், இமோஷ்னல் லாஸ் எல்லாம் ஈடு செய்யப்படும். உங்களுக்கான லக் பீரியட் வந்து வரும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஸோ பைசஸ் உங்கள் பர்சனோடைய current feeling towards you. Kisses, dragonfly, separation, runner, coffee cup, photograph. So உங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அடிக்கொருக்க மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லாவே தெரியுது இது வந்து ஒரு கார்மிக் ரிலேஷன்ஷிப். ஸோ அவங்க ரன்னர் ஓடுறதுல தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து சேஸ் பண்ணுறதை விட்டுருங்க, ஓகேவா? அண்ட் then அவங்களே வருவாங்க. ஸோ இந்த செப்பரேஷன் வந்து உங்களுக்கு இங்கே செப்பரேஷனை பற்றி யோசிச்சு அவர் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஃபோட்டோ பார்த்து. ஸோ எவ்ரி திங் அந்த ஹீலிங் வந்து அலோவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இதான் வந்து Pisces. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.